புதிய திராவிடர் கழகம் மற்றும் கொங்குநாடு வேட்டுவக்கவுண்டர் இளைஞர் சங்கம் இணைந்து நடத்துகின்ற கொங்கு நாட்டின் சமூக நீதி 5வது மாநில மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை சகோதரர், கொங்கு நாட்டினுடைய அரசியல் விடிவெள்ளி, இளம் போராளி, சமூக நீதி காவலர் அருமை சகோதரர் KS Raj counter அவர்களே, இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற சமூக நீதி மக்கள் கட்சி மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கொங்கு மண்ணிலே சமூக நீதி மாநாடு என்பது தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் சமூக நீதி மாநாடு நடப்பது என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு. எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் சொன்னது போல கடந்த வாரம் இதே இடத்தில் ஒரு மாநாடு, ஒரு சுயசாதி பெருமை பேசுகின்ற மாநாடு. ஆனால் அவர்கள் சுயசாதி பெருமை பேசிக்கொண்டு இங்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அத்தனை சமுதாய மக்களிடம் எப்படி வாக்கு கேட்டு வருகிறார்கள், எப்படி அரசியல் செய்வார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு வேட்டுவக்கவுண்டர் சமூக இனத்திற்கென்று ஒரு தனிப்பட்ட சிறப்பு வரலாறு உண்டு. வெட்ட வெட்ட தலையும் வேட்டுவர் படை, கொல்லிமலையை ஆண்ட வல்வி லோரி, சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்ப நாயனார், இப்படி எண்ணற்ற வரலாற்றுகளை கொண்ட சிறப்புமிக்க சமுதாயம். நான் பள்ளி படிக்கும் பொழுதும் சரி, கல்லூரி காலத்திலும் சரி, இப்பொழுதும் சரி, எனக்கு நண்பர்களே வேட்டுக்கொன்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அதிக உறவு. இன்றைக்கு இந்த சமூகம் ராஜ் கவுண்டர் அவர்கள் இந்த வேட்டுக்கொன்று சமுதாயத்தை தமிழகம் முழுவதும் பட்டி தட்டியெல்லாம் சென்று அமைப்பாக உருவாக்கி இந்த சமுதாயத்தில் எத்தனையோ மிட்டா மிராசுதாரர்கள், நிலவுதாரர்கள் இருக்கலாம், செல்வந்தர்கள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லாம் சாதிக்காததை ராஜ் கவுண்டர் அவர்கள் சாதித்திருக்கிறார். நீங்கள் எண்ணி பாருங்கள், அதிமுகவிலும் சரி, திமுகவிலும் சரி, ஒரு வேற்றுக்கொண்டு சமுதாயத்திற்கு வாய்ப்பு வருகிறார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். பவானி சாகர் தொகுதி இருந்தது, வேட்டுக்கொண்டு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அதில் சட்டமன்ற உறுப்பினராகினார்கள். அது இப்பொழுது தனித்தொகுதியாகிவிட்டது. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்திலே ஈரோடு, திருப்பூர், கோவை, கொங்கு மண்டலத்திலே வேட்டுக்கொண்டனுடைய வாக்குகள் மிகவும் அதிகம். நான் சார்ந்திருக்கின்ற அருந்தர் சமுதாயத்தினுடைய வாக்குகளும் மிக அதிகம். ஆனால் இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் மட்டும்தான், அது எந்த கட்சியாக வந்த கட்சியிலே மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர்களாக இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் என்ன? இங்கே ஒரு சாதி அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அதை எல்லாம் முறியடிப்பதற்குத்தான் மரியாதைக்குரிய தலைவர் ராஜ் கவுண்டர் அவர்கள் இங்கே ஒரு மாநாட்டை, சமூக நீதி மாநாடு நடத்துகிறார். இது எப்படி நாம தான் உயர்ந்த சாதி, பெரிய சாதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், வள்ளிக்கும்மி நடத்துகிறோம், பெருஞ்சலங்காட்டம் நடத்துகிறோம் என்று சுயசாதி பெருமை பேசிக்கொண்ட இந்த காலகட்டத்திலே கொங்கு மண்ணிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சமூக நீதி மாநாட்டை அத்தனை சமுதாய தலைவர்கள் இங்கே அழைத்து நடத்தியிருக்கிறார் மரியாதைக்குரிய தலைவர் ராஜ் கவுண்டர் அவர்கள். இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு வேட்டுக்கொன்று சமுதாயம் கல்வி, வேலை வாய்ப்பிலே, பொருளாதாரத்திலே தனி இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அது எப்படி கிடைத்தது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு போராடிய போது டாக்டர் கலைஞர் அவர்கள் வேட்டுவ கவுண்டர், வன்னியர், வண்ணார் என்ற 108 சமுதாயங்களை ஒருங்கிணைத்து அவர் தனி இடஒதுக்கீடு வழங்கினார். ஆனால் நாம் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த அந்த இடஒதுக்கீட்டுக்காக போராடி இருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு வன்னியர்கள் தனி இடஒதுக்கீடு கேட்டு போராடிய பிறகு இன்றைக்கு அவர்களுக்கு தனியாக 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். ஆனால் அதனால் பாதிக்கப்படுற சமுதாயம் யார் என்று சொன்னால் வேட்டுக்கொன்று சமுதாயம். நாம் அதற்கு போராட்டம் நடத்தினோமா? நாம் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்ப முடியுதா? ராஜ் கவுண்டர் அவர்கள் தான் அதற்கு போராடினார். ராஜ் கவுண்டர் அவர்கள் சட்டமன்றத்துக்கு சென்றால் தான் நாம் கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும். இன்றைக்கு இதே சமுதாயத்தில் ஒரு சமூகத்தில் ஒரு சமூக பணி செய்வது என்பதென்றால் மிகவும் எளிதான காரியம் அல்ல. இன்றைக்கு ஒரு சமூகத்தில் ஒரு சமூக பணி செய்வதென்றால் அச்சமூகத்தை சேர்ந்தவரே நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, அதில் எவ்வளவு பிரச்சனைகள், அவர்களை எள்ளி நகையாடுவது, அவன் எப்படி செய்கிறான் கிண்டல் அடிப்பது, கேலி கூத்தாக பேசுவது. ஆனால் அதையெல்லாம் முறியடித்து இன்றைக்கு ஒரு இளைஞர் கொங்கு மண்ணிலே, சமூக நீதி மண்ணிலே தந்தை பெரியாரை போல ஒரு கொள்கை பிடிப்போடு அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்து அனைத்து சமுதாய மக்களுக்காக போராடுவேன் என்று இன்றைக்கு இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறார். இந்த மாநாட்டிற்கு கூட இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அனுமதி மறுத்தது. அதையெல்லாம் முறியடித்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே அனுமதி பெற்று இந்த மாநாடு சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தீரன் சின்னமலை கொங்கு நாட்டின் விடுதலைக்காக போராடினார் என்பது வரலாறு. ஆனால் அந்த தீரன் சின்னமலைக்கு அவருடைய சகோதரர்கள் அனைவருக்கும் ஒரு வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த கொமராபாளையத்தைச் சேர்ந்த வேமராய கவுண்டர் தான் 250 ஏக்கர் நிலம் காணியாக கொடுத்தார். இது வரலாறு. இன்றைக்கு நில உடைமையை பற்றி நாம் இங்கே பேச வேண்டும். இங்கே அரசு ஆவணங்களிலே பல்வேறு வருவாய்த்துறை ஆவணங்களிலே இந்த நிலங்களை பெயர்கள் இருக்கும். அது எப்படி இருக்கும் என்று சொன்னால், வேட்டுவங்காடு, சக்கிலிகாடு, மாதாரிக்காடு, சாணாங்காடு, பறையங்காடு, வண்ணாங்காடு, கொரவங்காடுன்னு கூட இருக்குது. எங்கேயாச்சும் அரசு ஆவணத்தில் குடியானவங்காடு, வெள்ளாளங்காடுன்னு எங்கேயாச்சும் இருக்குதா? நாம் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கேயும் கிடையாது. அவர்கள் எல்லாம் அண்டி பிழைக்க வந்தவர்கள். அண்டி பிழைக்க வந்தவர்கள் இந்த நிலத்தை கைவாடிக்கொண்டு களமாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு காலத்தின் கட்டாயம் வேற்றுக்கொண்டு சமுதாயம் மட்டுமல்ல, அருந்ததியர் சமுதாயம், நாடார் சமுதாயம், முதலியார் சமுதாயம், பண்டார் சமுதாயம், அனைத்து சமுதாய மக்களும் நாம் ஒருங்கிணைத்து போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தீரன் சின்னமலையோடு இணைந்து போரிட்டவர் மாவீரன் பொல்லான் மாதாரி. அவருடைய சிறப்பு வீர வரலாற்றை மறைத்து விட்டார்கள். ஆனால் அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டதை கண்டித்து நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தி சென்னை உயர்நீதிமன்றம் சென்று இன்றைக்கு தமிழக அரசு அவர்களுக்கு ஏறத்தாழ 4 கோடி ரூபாயிலே மணிமண்டபம் கட்டப்படுவதாக அறிவித்துள்ளார்கள். ஏன் என்று சொன்னால், ஏதோ ஒரு சமுதாயத்து தலைவருக்கு மணிமண்டபம் கட்டினால் மட்டும் சமுதாயம் முன்னேறி விடாது. அது அந்த சமூகத்திற்கு அரசாங்கம் செய்கிற ஒரு அங்கீகாரம். ஆனால் சமுதாயம் என்பது முன்னேறும் என்று சொன்னால் கல்வி, வேலை வாய்ப்பிலே தன்னிறைவு பெற வேண்டும். நாம் முன்னே சொன்னது போல நிலமுடைமையர்களாக நாம் மாற வேண்டும். இன்றைக்கு மேற்கு மாவட்ட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளிலும் வேட்டுக்கொன்று சமுதாயம், அருந்ததியர் சமுதாயம் மற்றும் ஒருங்கிணைத்து ஒரு வேட்பாளரை நிறுத்த அனைவரும் நாம் தான் வெற்றி பெறுவோம். எவனும் வெற்றி பெற முடியாது. அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக மொடக்குறிச்சி தொகுதியில் எடுத்துக்கொள்ளுங்கள், இதே பெருந்துறை தொகுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். வேட்டுக்கொன்று சமுதாயத்தினுடைய வாக்குகளும் நாடார் சமுதாயத்தினுடைய வாக்குகளும் அருந்ததியர் சமுதாயத்தினுடைய வாக்குகள் தான் மிக அதிகம். ஆனால் அரசியல் கட்சியிலே, பல்வேறு அரசியல் கட்சியிலே அவர்களுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டு இன்றைக்கு அதிகாரம் பறிபோய் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் போராட வேண்டும். அது மட்டுமல்ல தோழர்களே, தொடர்ச்சியாக பல்வேறு கருத்துக்களை நாம் இங்கே சொல்லப்பட வேண்டும்.
இன்றைக்கு தமிழகத்திலே பல்வேறு பிரச்சனைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நமது ராஜ் கவுண்டர் அவர்கள் எப்படி ஒரு வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருந்த ஒரு அமைப்பை உருவாக்கி அத்தனை சமுதாய தலைவரையும் ஒருங்கிணைத்து இன்றைய அத்தனை மக்களுடைய பிரச்சனைக்காக இங்கே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அத்தனை சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளுக்கும் இங்கே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு 6% உயர்த்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். மாவீரன் பொல்லானுக்கு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்று தீர்மானம் இங்கே நிறைவேற்றியிருக்கிறார். குணாளன் நாடாருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார். இதுதான் சமூக நீதி. கொங்கு மண்டலம் என்பது அனைத்து சமுதாய மக்களுக்குமான நிலங்கள் உள்ள பகுதி. இங்கே கொங்கு மண்டலத்திலே அனைத்து சமுதாயத்தை ஒருங்கிணைந்தால் தான் நாம் வெற்றி பெற முடியும். ஆகவே இங்கு இருக்கக்கூடிய தோழர்களே, ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழகமே ஸ்தம்பிக்கும் அளவு நாம் போராட வேண்டும். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது நாங்கள் எல்லாம் இங்கு இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களாம் ஒருங்கிணைந்து போராடுவோம். நீங்களும் தொடர்ச்சியாக போராட வேண்டும். இந்த சமூக மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அதுவும் தந்தை பெரியார் பிறந்த சமூக நீதி மண்ணிலே, கொங்கு மண்ணிலே நாம் அது ஒரு புரட்சியை விதைக்க வேண்டும். அதனுடைய அடையாளமாகத்தான் இந்த மாநாடு. வரலாறு தெரியாத சமூகம் வரலாறு படைக்க முடியாது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே போல வரலாறுகளை, இந்த சமூகத்தினுடைய வரலாறுகளை எதிர்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ளும் வகையிலே நாம் உருவாக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய வேற்றுக்கொண்டு சமூகத்தினுடைய தோழர்களை, இளைஞர்களை பார்த்து நான் கேட்கிறேன், சமூகத்தினுடைய வல்வில் ஓரி கண்ணப்ப நாயனார் சமூகத்துக்காக எத்தனையோ தலைவர்கள் போராடி இருக்கு. இவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் உங்களுடைய வீட்டிலே நாம் வைத்திருக்கிறோமா? இவருடைய வரலாறுகளை படிக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கு நாம் எடுத்து சொல்லி இருக்கிறோம் என்பதையெல்லாம் நீங்கள் நினைவு கூற வேண்டும். எங்கேயோ ஒரு பிரச்சனை, யாருக்கோ ஒரு பிரச்சனை என்று நீங்கள் நினைக்கிறது தவறு. இன்றைக்கு திருப்பூரிலே ஒரு வேட்டுக்கொன்றுக்கு பிரச்சனை என்று சொன்னால் ஈரோட்டில் இருக்கிறவர்கள் போராட வேண்டும். ஈரோட்டில் இருக்கிறவருக்கு பிரச்சனை என்றால் கரூரில் இருக்கிறவர்கள் போராட வேண்டும். ஆனால் நம்ம சமூகத்தினுடைய, உங்கள் வேட்டுக்கொன்று சமுதாயத்தை மட்டும் நான் சொல்லவில்லை, எங்கள் சமூகத்திலும் அருந்ததியர் சமூகத்திலும் இதே நிலைமைதான். இன்றைக்கு சமூகங்கள் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது காரணம் இதை போன்ற திராவிட கட்சிகள் நம்மளை பிரித்தாலும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறதுடைய விளைவுதான்.
ஆகவே இன்றைக்கு ராஜ்கவுண்டர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றால்தான் நமது கோரிக்கையிலே அங்கே குரல் கொடுப்பார். இதே அதிமுகவிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேச முடியாது, வேட்டுக்கொண்டனுடைய பிரச்சனையை பேச மாட்டார்கள். வேட்டுக்கொன்று சமுதாயத்தை சேர்ந்தவரே அதிமுகவில் சட்டமன்ற உறுப்பினரானாலும் சரி, திமுகவில் ஆனாலும் சரி, உங்கள் பிரச்சனையை அங்கே பேச மாட்டார்கள். அந்த கட்சி தலைமை என்ன சொல்கிறோ அதைத்தான் செய்வார்கள். ஆனால் ராஜ் கவுண்டர் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு சென்றாலும் சரி, சட்டமன்றத்துக்கு சென்றாலும் சரி, உங்களுடைய குரல் அங்கே எதிரொலிக்கும், உங்களுக்காக போராடுவார். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார், தான் பெற்ற கல்வி, தான் பெற்ற செல்வம் இச்சமூகத்துக்கு பயன்படவில்லை என்று சொன்னால் இச்சமூகத்தினுடைய முதல் சாபக்கேடு நீதான் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஏதோ நாம் ஒரு மாநாடை தலைவர் அவர்கள் நடத்தினார்கள், ஒன்று சேர்ந்தோம் பிரிந்தோம் என்று இல்லாமல் இதனுடைய மக்கள் மத்தியிலே இதனை நாம் கொண்டு செல்ல வேண்டும். இதுக்கு இந்த மக்களுடைய பிரச்சனைகளை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இதற்காக நாம் தொடர்ச்சியாக போராட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல தோழர்களே, இன்றைக்கு பாஜக அரசு கடந்த 10 ஆண்டுகளாக மோடி அரசு விவசாயிகளையும் நெசவாளர்களையும் ஏழை எளிய மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் வஞ்சிக்கின்ற செயலாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருடைய திட்டங்களை நீட் தேர்வு, குலக்கல்வி திட்டம், இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள், விவசாயிகள் பிரச்சனைகள், அனைத்து பிரச்சனைகளுமே இன்றைக்கு அரசு, பாஜக அரசு எதிராகத்தான் மக்களுடைய மக்கள் நலனுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை நாம் ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், அதனை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சொன்னால், நாம் சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, மாண்புமிகு தளபதி mk stalin அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த தேர்தலிலே பாஜகவை இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும். அவர்களுடைய கொள்கைகளை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். RSS, Sangh Parivar போன்ற அமைப்புகள் இன்றைக்கு ஏதோ 10 ஆண்டுகள் என்ன சாதனை செய்திருக்கிறார் என்று கேட்டால், ஒரு 100 கோடி ரூபாய் செலவு செய்து ராமர் கோயில் திறந்திருக்கிறோம், ஹரிராமா ஹரிராஜா என்று ராமராஜ்யம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உணவுக்கே வழியெல்லாம் விவசாயிகள் ரோட்டிலே நின்று போராடி கொண்டிருக்கிறார். ஒரு விவசாயியை சுட்டு தள்ளி இருக்கிறார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பஞ்சாபிலே கடந்த விவசாயிகள் போராட்டத்தின் போது அங்கே சுற்றுப்பயணம் சென்ற பிரதமர் மோடி அவர்களை தடுத்து நிறுத்தி அங்கிருந்து திருப்பி அனுப்பிப்பட்டு என்பது வரலாறு. இன்றைக்கு ஒரு நாடு தன்னுடைய சொந்த நாட்டிலே ஒரு பிரதமர் நாட்டுக்குள்ளே சென்று திரும்பியதாக வரலாறு எங்கேயுமே கிடையாது. இன்றைக்கு அந்த அளவுக்கு மக்கள் வெறுப்புணர்ச்சியோடு இருக்கிறார்கள். ஆகவே பாஜக அரசு இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும். அதற்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ராஜ்கவுண்டரோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு மாநாட்டை நடத்தி இந்த மக்கள் மத்தியிலே மீண்டும் ஒரு எழுச்சியை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு வரலாறு படைத்திருக்கின்ற கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கிற சமூக நீதி மக்கள் கட்சி மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பாக சிரம் சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சீரும் சிறப்புமாக சிறப்புரையாற்றிய மாவீரன்.